குவாலிஸுங்கிறது இன்னைக்கு இல்லைங்க, ரெண்டாயிரத்தில் ஆரம்பிச்சு இன்ன வரைக்கும் ஒரு ஜாம்பவான நின்றுட்டு இருக்கு. இன்னுமே குவாலிஸ் ஓட்டுறவங்க அந்த வண்டி தான் பிடிக்குங்க. அந்த வகையில் ஒரு சூப்பரான வண்டி, நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வண்டியில் வந்து ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி இருக்குது, பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோ இருக்குது, சென்டர் ஏசி இருக்குது. நாலு டைமும் பார்த்தீங்கன்னா புது டயராக போட்டிருக்காங்க. எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கரெக்டாக இருக்குது. வண்டியோட ஓவரால் அவுட்லுக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபிட்டிங் போட்டிருக்காங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்த்தலாம். பசுமையான ஒரு சூப்பரான ஒரு கலரில் அருமையாக டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. வண்டியோட சீட்டு பார்த்தீங்கன்னா கோயாஸ் டைப்பில் போட்டிருக்காங்க. சூப்பராக அப்பல்சரி வந்து அதே மாதிரி தாங்க. சென்டர் ஏசி இருக்குது, டிவி இருக்குது, நாலு டோர் பவர் விண்டோ வந்துருங்க. வண்டியோட இன்ட்ரி வந்து வேற லெவலில் செலவு பண்ணி நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. வண்டியோட பேக் சைடு வியூ பார்த்துக்குங்க. ஆப்போசிட் நாலு பேர் உட்கார்ற மாதிரி. டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கேரியர் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டிருக்காங்க. அதுபோக ஃபுட் ரெஸ்ட் நல்லா பெரிய சைஸில் நீட்டாக குவாலிட்டி அலுமினியத்தில் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி மூணு மாடல், ரெண்டே ஓனர், கிரீன் கலர். குவாலிஸில் வந்து மற்ற கலரில் வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலர் வேல்யூவே கிடையாது. டொயோட்டோ குவாலிஸில் மட்டுமே நம்பர் ஒன் கலர்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரீன் கலர் தான் மார்க்கெட்டில் நம்பர் ஒன்னாக போயிட்டு இருக்கும். ரெண்டாயிரத்தி மூணு மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் இருக்குது. இருபத்தஞ்சு வரைக்கும் பேப்பர் இன்சூரன்ஸ் கலரில் இருக்குது. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ரெடி கேஷ் வேணும், அதுலேயும் முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக பெஸ்ட் பண்ணி கொடுத்து உங்கள் ப்ரொஃபைல் தான் இந்த வண்டிக்கு ஒன்னே முக்கால் லட்சம் டு ரெண்டு லட்சம் வரைக்கும் லோனே வாங்கி கொடுத்துடலாங்க. குவாலிஸ் லோ மாடலாக இருந்தாலும் ரெண்டு லட்சம் வரைக்கும் ப்ரொஃபைல் வச்சு லோனே வாங்கி கொடுத்துடலாம். ஜஸ்ட் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் கையில் உண்டாங்க, நீங்கள் குவாலிஸ்க்கு நீங்கள் ஓனர் ஆகலாங்க.